உடன்குடி அப்படின்னா கருப்பட்டிக்கு மட்டும் ஃபேமஸ் இல்ல, இப்போ காருக்கும் ஃபேமஸ். நம்ம ராயல் கார்ஸ்ல தான் இன்னைக்கு வந்து அப்டேட்ல வந்து எடுக்கிறக்கா வந்து வந்திருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இண்டிகா வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்ல ஒரு ஹியூண்டாய் ஐ டென், அதுவும் ஆட்டோமேட்டிக் வண்டி அவைலபிளா வந்து வந்திருக்கு. அடுத்து பாக்குற வண்டி அதிரடியான ஒரு ஸ்விஃப்ட் அலாய் வீலோட, இதுவுமே பட்ஜெட் கம்மியா. அதே மாதிரி ஐ டுவெண்ட்டில ஆக்டிவ் வேரியன்ட் ஒன்று அவைலபிளா இருக்கு. அண்ட் டாடா சுமோ விக்டா, அது ஒரு ரெட் கலர்ல வண்டி அப்படின்னு நிக்கு. அடுத்து ஒரு ஸ்விஃப்ட் பெட்ரோல் வண்டி. இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Royal Cars அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடன்குடியில இருந்து மெஞ்சாரம் போற போகக்கூடிய ரோட்டு மேல செட்டியாபத்து கோயில் சொல்லுவாங்க, அதாவது ஐந்து வீட்டு சாமி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி உங்க ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இன்பா நகர் பிளாட் சொல்லுவாங்க, அதுல அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. உங்கள்கிட்ட ஒரு வண்டி எக்ஸ்சேஞ்ச் இருக்கனாலும் தாராளமா எக்ஸ்சேஞ்ச் எடுத்துருவாங்க. பார்க் அண்ட் செல் ஃபெசிலிட்டி இங்க அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான வண்டிகள் வேணும்னாலும் இவங்களை வந்து தாராளமா என்கொயரி பண்ணிக்கலாம், எடுத்து தாராளமா வந்து கொடுப்பாங்க. இது போக நிறைய வண்டிகள் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த யார்டு ஃபுல்லாமே நிறைய வண்டிகள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதோட முழு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே பிளே லிங்க் வந்திருக்கு, அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.